பிடித்தமான இடமான, நான் கோயிலாக மதிக்கின்ற இந்த கமலாலயத்திற்கு வந்திருப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எத்தனை ராஜ்பவன்களுக்கு சென்றாலும் கமலாலயத்திற்கு வருகின்ற அன்பு எனக்கு சற்று வேறுபானதுதான். அதனால் இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் அன்பு தம்பி மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் மரியாதைக்குரிய ரவி பச்சமுத்து அவர்கள் ஏற்கனவே சொன்னதைப் போல தமிழகத்தை தாண்டி பல கல்வி நிறுவனங்களை நடத்தி வருகிறார்கள், கல்வி சேவை செய்து வருகிறார்கள். அவர்களுக்கும் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பாலம் கல்யாண சுந்தரம் அவர்கள், அவர்களை பற்றி நான் சொல்லித்தான் தெரிய வேண்டுமில்லை. இன்றெல்லாம் நாம் அரிய பெரியவர்களை பார்த்து கொண்டிருக்கிறோம் என்றால் அதில் அவரோடு நாம் அமர்ந்திருக்கிறோம் என்பதே பெருமைக்குரிய விஷயம். அதனால் அவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்து, மேடையில் அமர்ந்திருக்கும் தலைவர்கள் ஒவ்வொருவருக்கும், ஏனென்றால் ஒவ்வொருவர் பெயரையும் சொல்ல ஆரம்பித்தால் புத்தகத்தை பற்றி பேச முடியாது என்பதற்காக மேடையில் அமர்ந்திருக்கும் தலைவர்கள், எதிரிலே அமர்ந்திருக்கும் தலைவர்கள், எனது அருமை பத்திரிகை சகோதரர்கள், காவல்துறை சகோதரர்கள் அத்தனை பேருக்கும் எனது வணக்கம். அமர் பிரசாத் ரெட்டி அவரின் கனெக்டிங் நூற்றி நாற்பது கோடி மக்களின் இணைப்பு, அதான் புத்தகம். அமர் பிரசாத் ரெட்டி ஒன்று சொன்னார், நான் தான் அவரை கட்சியில சேர்த்தேன் அப்படின்னு. நான் இன்னொரு பெரிய பிரச்சனையில அவரை மாட்டி விட்டேன். மிகப்பெரிய பிரச்சனை, வெளியே வரவே முடியாத பிரச்சனை. அவர் கல்யாணத்தை நான் தான் நடத்தி வச்சேன். ஆந்திரால சூலூர் என்ற இடத்திற்கு, சூலூர்பேட்டையில சென்று அவர் செங்காலம்மன் கோயிலுக்கு போய், அது திருவள்ளூர் மாவட்டத்தை சார்ந்த பாஸ்கர், லோகநாதன் போன்றவர்கள்லாம் என் கூட வந்திருந்தாங்க. ஆக அதனால தான் சொல்கிறேன், ஒரு பெரிய பிரச்சனையில் வெளியே வர முடியாத பிரச்சனையில் மாட்டி விட்டதும் நான் தான். ஏன்னா நீங்கள் எவ்வளவோ பிரச்சனையில் மாட்டியிருக்கீங்கன்னு சொ பல பேர் சொல்கிறாங்க, அதெல்லாம் பெரிய பிரச்சனை இல்லை, இதுதான் பெரிய பிரச்சனை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு சுறுசுறுப்பான தம்பி. இங்கே அவர் சொன்னதை போல ஒரு நல்ல ஒரு நல்ல நிகழ்ச்சி நடத்தினார். அதை பார்த்துவிட்டு இப்படிப்பட்ட இளைஞர்கள் எல்லாம் கட்சியில் சேர வேண்டும் என்று சேர்த்து, அது மட்டும் இல்லை, ஜல்லிக்கட்டிலும் அவர் சிறப்பாக பணியாற்றினார். ஜல்லிக்கட்டிற்காக இன்னைக்கு ஜல்லிக்கட்டில் நாங்கள் தான் கொண்டு வந்தோம்னு பல பேர் கிளைம் பண்ணாலும், பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுத்த அந்த முயற்சியினால் ஒரே நேரத்தில் நான்கு அமைச்சர்களிடம் கையெழுத்து வாங்கி மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் தமிழகத்தில் ஜல்லிக்கட்டு நடந்தே ஆக வேண்டும் என்று முயற்சி செய்ததால் தான் ஜல்லிக்கட்டு நடந்தது.
இது தனிப்பட்ட முறையில் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அதற்கான முயற்சியை மேற்கொண்டால் அதற்கொண்டார்கள். அதற்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி முயற்சியை மேற்கொண்டது. அதற்கு பல பேர் ஒத்துழைப்பு நல்கினார்கள். அதில் அமர் பிரசாத் ரெட்டியும் அந்த நேரத்தில் ஜல்லிக்கட்டை சார்ந்தவர்கள் எல்லாம் இணைக்கும் ஒரு பணியை செய்து ஒரே நேரத்தில் ஜல்லிக்கட்டு வேண்டும் என்று சொன்னவர்கள் ஒரு ஐம்பது பேரை ஒரே நேரத்தில் நாங்கள் விமானத்தில் அழைத்து சென்று அங்கே கோரிக்கை வைத்து ஒரே நாளில் ஒரே நாளில் நான்கு அமைச்சர்களிடம் அனுமதி பெற்று மரியாதைக்குரிய பாரத பிரதமரிடம் அந்த கோப்பு போய் அன்றே அனுமதி வாங்கி கொடுத்தோம். ஆக எப்பொழுதுமே நாம ஒண்ணு செய்வோம், ஆனா பாராட்டு வாங்கி கொள்வது வேறுவர்களாக இருக்கும். அதே மாதிரிதான் இந்த மாநிலத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது. அதை நான் இங்கே அமர் பிரசாத் ரெட்டியின் அந்த அவர்களின் திறமையை நான் இங்கே சொல்லி ஆக வேண்டும். இன்னொன்று, அவர் எழுதியிருக்கின்ற புத்தகம். இந்த புத்தகத்தில் எனக்கு தலைப்பு ரொம்ப பிடித்திருக்கிறது. ஏன்னா கனெக்ட் ரொம்ப முக்கியம். எது எப்படி இருந்தாலும் தனித்தனியா இருக்கிறத விட கனெக்ட் ரொம்ப முக்கியம். நூற்றி நாற்பது கோடி மக்களிடம் இணைப்பாளர்களாக இணைப்பாளராக நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அவர் தலைப்பு பார்த்தீங்கன்னா பத்து தலைப்புகளில் அவர் இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார் எழுதியிருக்கிறார்கள். அந்த தம்பியும் எழுதியிருக்கிறார். ஆக இதுல வந்து எனக்கு சில தலைப்புகள் ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னன்னா, healthy India, health for all, healthy India, hope for all. எல்லோருக்கும் நம்பிக்கை கொடுக்கிறார்கள். And hope in a syringe, அதாவது ஒரு சிரிஞ்சில ஒரு தடுப்பூசியில இந்த நாட்டின் முழுமையான நம்பிக்கையும் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் கொண்டு வந்தார்கள் என்பது மிக முக்கியம். இதுல சொல்றதுக்கு முன்னால், இந்த நிகழ்ச்சிக்கு வர்றதுக்கு முன்னால் தம்பி அண்ணாமலை எனக்கு கொஞ்சம் ஒரு ஸ்வீட் கொடுத்தார். அது என்ன ஸ்வீட்னா அல்வா. அல்வா அல்வா கொடுத்தார். ஆனா அது நேர்மறையான அல்வா தான். ராகுல் காந்தி சொல்ற மாதிரி அல்வா கிடையாது. எல்லாம் உழைப்பாளியர்கள் கிண்டிய அல்வா தான். ஆக பட்ஜெட்டுக்கு முன்னாலேயும் அப்படிதான் அல்வா கிண்டப்படுகிறது. நாம இப்ப கிண்டப்படல, இதே அல்வாவை காங்கிரஸ்காரங்களும் கிண்டாங்க. ஆனா ஏதோ பிஜேபியில கிண்ண மாதிரியும் அதுல இருபது பேர்ல தாழ்த்தப்பட்டவர்கள் பிற்படுத்தப்பட்டவர்கள்லாம் இல்லை அப்படின்னு இன்னொரு அல்வாவை அவர் கிண்டி இருக்கார். ஆனா நாங்க அல்வா சாப்பிட்டுட்டு இது இனிப்புக்கான ஒரு குறியீடு என்பதை நாங்கள் எடுத்துக்கொண்டு, அது மட்டும் இல்ல, இன்னைக்கு வந்து ஒரு அல்வா என்பது ஒரு இனிப்பின் குறியீடு என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ளாமல் ராகுல் காந்தி போன்றவர்கள் எதுலதான் பாலிடிக்ஸ் பண்ணணும் இல்லாம அல்வாலையும் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது எந்த அளவிற்கு அவர்கள் தரம் தாழ்ந்து இறங்கி இறங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆக அவர்களை எதிர்கொள்ளும் உயர்ந்த மனிதராக மோடி அவர்கள் இருக்கிறார்கள் என்பதைத்தான் அமர் பிரசாத் ரெட்டி எடுத்து சொல்லியிருக்கிறார். அதுல ராகுல் காந்தி சொல்ற அமர் பிரசாத் ரெட்டி கூட இதுல எழுதியிருக்கிறார். இல்ல பத்து தலைப்புகளை எழுதியிருக்க. முதல் ஸ்வச் பாரத்ல ஆரம்பிச்சு ஆஹ் கடைசியில வந்து நார்த் ஈஸ்ட் டெவலப்மெண்ட் வரைக்கும் கொண்டு போயிருக்கார். இதுல நான் ஒரு மருத்துவரை எடுத்துக்கொள்வது health for all and hope for all அந்த சப்ஜெக்டை எடுத்துக்கலாம் அப்படின்றதான். ஏன்னா இன்னும் மாநில தலைவர் சிறப்பாக பேச இருக்கிறார்கள். அதனால் நான் எல்லா சப்ஜெக்டையும் நான் எடுக்க வேண்டாம்னு இருக்கிறேன். ஆனால் இந்த அல்வாயை பொறுத்த மட்டும் அது இனிப்பு என்பதையும் தாண்டி நீங்கள் இவர்களெல்லாம் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்டவர்கள், இவர்களெல்லாம் பட்டியலின சமூகத்தை சார்ந்தவர்கள் எழுபத்தி மூணு சதவீதத்திற்கு மேல இருக்கிறாங்க. அதனால அவர்களை வச்சு ஏன் கிண்டலை அப்படின்னு கேட்டுக்கொண்டிருக்கேன். ஒரு சின்ன ஆலோசனை சொல்றேன். சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் தலைவர் அண்ணன் ஸ்டாலினை தொடர்பு கொண்டு